Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொண்ணுக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க சக்தியோட அப்பா வந்து, இங்க பாரு, எப்படியாவது சக்தியோட மனசை மாத்தணும்னு சொல்லிட்டு நீ எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்த, அவ்வளோ ஏங்கிட்டு இருந்த சக்தி வந்து உன்னை ஏத்துக்கணுன்றதுக்காக. ஆனா நீ எதுக்காகமா இப்படி பண்ணிட்டு இருக்க? சக்தி பேசிட்டு போனதை பாத்தியா? பொன்னி கெடுக்கலைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறான். இங்க பாருங்க மாமா, நம்பிக்கை தான் மாமா புருஷன் பொண்டாட்டியில முதல்ல வர விஷயமே. ஆனா அவர் வந்து என்னை நம்பல, எப்ப என்ன நம்பணுமோ அப்ப நம்பாம இப்ப வந்து நம்புறேன்னு சொன்னா அதை என்னால ஏத்துக்க முடியாது. சரி மாமா, நீங்க சொல்றீங்க, அதனால நான் வந்து அவரை ஏத்துக்கிட்டு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். திடீர்னு என் மேல யாரோ ஒருத்தர் பழிய போடுவாங்க. அப்ப இந்த உலகமே என்ன நம்பலனாலும் என் புருஷன் என்ன நம்பணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுவேன். அந்த நம்பிக்கை அவர் என் மேல வைக்காத போது இப்படிப்பட்ட உறவுல இருக்கணும்ன்ற அவசியமே எனக்கு கிடையாது இல்லைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவன் தெரியாதனமா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக நீ இப்படி பேசலாமா? இல்லம்மா அது வந்துன்றாங்க. அவருக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுறதா இருந்தா நீங்களும் என்கிட்ட பேசாதீங்க, என் அப்பா ஸ்தானத்துல உங்களை நான் வச்சிருக்கேன், அந்த மரியாதையை நீங்க கெடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு பொன்னி அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப சக்தியோட அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.